அவரோட ஒரிஜினல் கெட்டப்லேயே வந்து நிறைய அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்லாம் அப்படியே தெரியுது. அவர் வந்து ஜூம்ல வேற காட்டுறாங்க, அதெல்லாம் வந்து தவிர்த்துருக்கலாம். சங்கர் வந்து நல்ல டைரக்டர் தான். எதுக்கு வந்து இவ்வளோ பெருசாக ஒரு 10 மணி நேரம் ஃபுட்டேஜ் எடுத்து அதை வந்து 6 மணி நேரம் சுருக்கி அதெல்லாம் எதுக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அனிருத் சொல்ல விரும்பல, அவர் அவ்வளோதான்.
படம் பார்த்துட்டீங்களா?
படம் பார்த்தா நான் அந்த அளவுக்கு இல்லைண்ணா. விஜய் ஒரு ஃபங்க்ஷன்ல சொல்ற மாதிரி தான் நல்லா வந்திருக்க வேண்டிய படம், ஆனால் நல்லா வரல.
ஏன், என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
அது இந்திய தாத்தானா வந்து ஒரு கெத்தான ஒரு ஆளு எல்லாருக்கும் மனசுல பதிஞ்சு. 90s கிட்னாலே ஒரு இந்திய தாத்தானா ஒரு கெத்து. அது வந்து ஃபர்ஸ்ட் சீன்லேயே வந்து ஒரு ட்ரால் மெட்டீரியல் அவர் வந்து காமெடி பண்ண வச்சு அவரை வந்து கொஞ்சம் அவரே கதற, அவரை கதற விடாம நம்மளே கதற விட்டாங்க.
ஐயோ, ஏன் இப்படி? அப்படி என்ன பண்ணி வச்சிருந்தாங்க?
அந்த மாதிரி தான் அவர் வந்து ஒரு ட்ரால் மெட்டீரியல் மாதிரி ஆகுனது பிடிக்கல. ஒரு கெத்தாவே காட்டியிருந்துருக்கலாம் அவரை. இந்தியன் ஒன்னுலேயும் வில்லன் இல்லை, இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை வந்து ரொம்ப வீரியமாக காட்டப்பட்டிருக்கும். இதுல வந்து அங்கங்க கொஞ்சம் காட்டுறாங்களே தவிர மற்றபடி வந்து ஒரு கண்டென்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு, பரவாயில்ல, ஓகேவா தான் இருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து சுத்தமாக சுத்தமாக சொதப்பிட்டாங்க. ஒருவேளை வந்து செகண்ட் பார்ட் வருதுன்றாங்க. அந்த செகண்ட் பார்ட் வந்து உண்மையிலேயே வந்து இதோட சேர்ந்து மெர்ஜ் பண்ணி வச்சிருந்தா கண்டிப்பா வந்து படம் வந்து ஒரு நல்லா குக்காக இருக்கும், கண்டிப்பா வந்து நல்லா சாப்பிட்ருக்கலாம். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் கொமட்டலா வருது.
டோட்டலா வருது.
அவங்க சொல்ற மாதிரியே நானே சொல்றேன், go back India 2 come back India 2ஆவது இந்தியன் 3ஆவது கம்பேக்காக இருந்தால் பரவாயில்ல. அந்த அளவுக்கு தான்.
படத்துல ஆக்ஷன் பிஜிஎம்ல அப்படியே ப்ரோ போட்டாச்சு.
எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைங்க.
என்ன ப்ரோ எல்லாத்தையுமே நெகட்டிவா சொல்லிட்டு இருக்கீங்க?
எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையே.
ம்
ஏன்னா இந்தியன் ஒன்று அந்த அளவுக்கு ரசிச்சப்ப வந்து நம்மளுடைய இது வந்து ஸ்கைல இருக்கும், அதுல கொஞ்சமாவது கொஞ்சம் இருந்தா கூட பரவாயில்ல.
ம்
இதுல வந்து சுத்தமா அமுங்கின மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஹீரோ எதுவுமே வந்து சரியில்லை. ஆக்சுவலாக வந்து ப்ராஸ்தட்டிக் மேக்கப் பண்றாங்க, அது இந்தியன் ஒன்னுலேயே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. எல்லாம் சொன்னா இதுல வந்து விஷம் தானே போடுறாங்க அப்படின்னு. அவரோட ஒரிஜினல் கெட்டப்லேயே வந்து நிறைய அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்லாம் அப்படியே தெரியுது. அவர் வந்து ஜூம்ல வேற காட்டுறாங்க, அதெல்லாம் வந்து தவிர்த்துருக்கலாம் என்ன கேட்டா. இந்த
இப்போ நீங்க சொல்றத பார்த்தா 3 மணி நேரம் படத்துல 2.75 மணி நேரத்தை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
பாக்கி ஆரம்பத்துல இந்திய அந்த ட்ரெய்லரும் கொஞ்சம் வந்து அந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரெசிவா இல்லை. என்ன கேட்டா இந்தியன் 2வும் இந்தியன் 3 ஒன்னா மெர்ஜ் பண்ணி வந்து புக் பண்ணி நமக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா படம் இந்த படம் வந்து உண்மையிலே வேற லெவல்ல இருந்திருக்கும். இவங்க வந்து எடுக்க சங்கர் வந்து நல்ல டைரக்டர் தான். எதுக்கு வந்து இவ்வளோ பெருசாக ஒரு 10 மணி நேரம் ஃபுட்டேஜ் எடுத்து அதை வந்து 6 மணி நேரம் சுருக்கி அதெல்லாம் எதுக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வந்து கரெக்டாக வந்து பிரச்சனை நடக்கிற கதை, அது வந்து இடையில இருந்து கொஞ்சம் ஒரு 50 நிமிஷம் ஃபிளாஷ்பேக், அதுக்கப்புறம் மறுபடியும் கரண்ட்ல வந்து அவர் வந்து இந்தியன் தாத்தா வந்து முடிச்சு விட்றாங்களோ இல்லை வந்து நான் வெளில விட்றாங்களோ அதோட முடிச்சுன்னா பரவாயில்ல. கொஞ்சம் ஏதோ பண்ணியிருக்காங்க. எடிட்டரும் சங்கரும் கொஞ்சம் வேணும் பார்த்துருக்கலாம். அனிருத் சொல்ல விரும்பல, அவர் அவ்வளோதான்.
ஓகே, 5 out of 5ல இந்த படத்தை எவ்வளவு கொடுப்பீங்க?
5 விட்டா நான் 2 தான் கொடுப்பேன்.
எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
நான் 2 2.5 தான். அது ஃபர்ஸ்ட் ஹாஃப்காக.